சென்னை அண்ணா சாலையில் உள்ள SVS சபாவில் சென்னை சவுத் ஸ்டார்ஸ் அரிமா சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற ஆசிரியர்கள் தின விழாவில் கல்வி பணியில் சிறந்து விளங்கிய சர் தியாகராயர் கல்லூரி மற்றும் அரசு இஸ்லாமிய பள்ளியின் ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். சென்னை சவுத் ஸ்டார்ஸ் அரிமா சங்கத்தின் தலைவர் சரவணராணி திருநாவுக்கரசு தலைமையில் நடைபெற்ற இந்த ஆசிரியர் தின விழாவில் துணை ஆளுநர் அரிமா போஸ் அவர்கள் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு விருதுகளை வழங்கி ஆசிரியர் பணி அறப்பணி அதற்கு அர்ப்பணித்த ஆசிரியர்களுக்கு விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்வதாக தெரிவித்தார். மேலும் இந்த ஆசிரியர் தின விழாவில் அரிமா சங்கத்தின் ஆசிரியர் தின குழுவின் மாவட்ட தலைவர் விஜயராகவன், மண்டலத் தலைவர் கார்த்திகேயன், வட்டார தலைவர் ஜெயா செல்வராஜ், மாவட்ட செயல் தலைவர் பால சுப்பிரமணியன் மற்றும் மாவட்ட நிதிச் செயலாளர் நடேசன், சவுத் ஸ்டார்ஸ் ஆசிரியர் தின குழுவின் தலைவர் ராஜம் திருமலைமுத்து, அரிமா சங்கத்தின் செயலாளர் மாலா விஜயரத்தினம், பொருளாளர் கிரிஜா சம்பத் மற்றும் கேபினட் உறுப்பினர்கள் கீதாகுமார், மாதவி செல்வராஜ், சேவை குழு தலைவர் மஞ்சுளா ராமமூர்த்தி, சங்கத்தின் நிர்வாகிகள் சீதா, காமேசுவரி செல்வராஜ், சகுந்தலா சம்பத்குமார் உள்ளிட்ட அரிமா சங்கத்தின் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நல்லாசிரியர் விருதுகளை வழங்கி கௌரவித்த அரிமா சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு விருதுகளை பெற்றுக்கொண்ட ஆசிரியர்கள் தங்களின் நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
பன்னாட்டு அரிமா இயக்கம் சார்பாக மாவட்டம் 324 எண் அடங்கியுள்ள Lions Club of Chennai South Stars அரிமா சங்கம் இன்று ஆசிரியர் தின விழாவை கொண்டாடி சிறப்பிக்கும் வகையில் 15 ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நல்லாசிரியர் விருது வழங்கி கௌரவித்தது. இதில் என்னென்னா, நாங்களே being a Lions International Organisation எங்களோட நோக்கமே we serve. நாங்கள் சேவை செய்வதை தாண்டி இந்த மனித நேயத்துக்கு, மனித சமுதாயத்திற்கு மிக சிறிய அளப்பரிய சேவைகளை செய்து கொண்டிருக்கும் ஆசிரியர்களை கௌரவிப்பது தான் எங்களோட கௌரவம். அதுவும் போக எங்களோட லைன்ஸில் இன்னொரு க்ரைட்டீரியா இமேஜ் பில்டிங் பண்ணணும். அந்த விஷயத்துலையும் Lions Club of Chennai South Stars வந்து அவர்களை கௌரவித்து இந்த இமேஜ் பில்டிங் பண்ணி அரிமா இயக்கத்தை வெளி உலகத்துக்கு எடுத்து சென்று அதன் மூலியமாக நிறைய பயனாளிகளை சென்றடைந்து உறுப்பினர் சேர்க்கைக்கும் உதவி பண்ணுறாங்க. ஸோ இந்த சங்கம் அவங்களோட சேவைகளாகட்டும், அவங்களோட கூட்டங்களாகவும் மிக சிறந்த சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் சமுதாயத்திற்கான சேவைகளை ஆற்ற வேண்டும் என்று இந்த தருணத்தில் வாழ்த்து கூறி இன்று விருது பெற்ற ஆசிரியர் அனைவருக்கும் வணக்கங்களை கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஓகே மேம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் இங்கே பாருங்க மேம். Thank you.